அந்த சொரிமுத்து காவுக்குள்ளே அரச மகன் துளசிநாதன் அண்ணாவி சிவனடைந்த பெருமாள் உன்னிக்கண்ண இருளப்பன் ஒளிமுத்து பரமேசக்காரன் பரமசக்தி. பாதாள கண்டியோடு கவுதல மாடன், தூசி மாடன், துளசி மாடன், கசமாடன், கரணி மாடன், பூமாடன், புகமாடன், புகமாடன், மன்னார மாடனோடு முக்குடி மாடன், அக்கினி மாடன், அணைக்குடி மாடன், கழுவடி மாடன், உருந்த மாடன், உதர மாடன், ஈனமாடன், வண்ணார மாடன், வண்ணார மாடத்தி, கணியன் கணியத்தி கட்டேர பெருமாள் மாசானம், புலையன் புலையத்தி புகமாடனோடு ஆரிய முத்துவட்டன் பொம்மக்கா திம்மக்கா இவர் ஒருவருக்கும் தனத்திலே வந்தார்கள்.
உருந்து மாடன், வருகிறார், வருகிறார்கள்.
கொல்லப்படி
கொலுவிருக்கும் கல்லறையிலே வந்தாரு சுடலையா.
ஓங்கி வளர்ந்ததொரு சந்தன தேக்கு மரம்.
சந்தன தேக்கு மரத்திலே
பேச்சியம்மாள் வனத்திலே விழுந்தார்.
அந்த வன பேச்சியாக வருகிறார்.
நறுமணம் வீசுகின்ற பூ மலர்கள் துளிர்ந்து இருக்கும் இடம்.
ஆமா, பேச்சு பாருங்க.
வானளாவி நின்றிருக்கும் மரபான சோலையை உட்கார வனத்திலே வனப்பேச்சி அம்மா.
அப்படி
சக்கராதி முன்னர் ஒரு துறையிலே போய் அமர்ந்தான். முன்னத்துறை.
அமர்கிறார், அமர்கிறார்.
இங்கெல்லாம் சிறுத்தை புலியெல்லாம் ரொம்ப நடமாட்டம்.
ஆமா, இருக்குல்ல.
மாயாண்டி சுடலை ஆண்டவன் ஒரு சந்தன தேக்க மர உச்சியிலிருந்து பார்த்தான்.
ஆமா, ஓங்கி
நாலு திசையும் பார்த்து கொண்டிருக்கிறார்.
இருக்கிறான், இருக்கிறான்.
அப்போது அம்மை பகவதியுடைய வாசல் ஏழு கொள்ளைக்காக அரியே வாசலிலே
வாசல், வாசல். ஏழு
அந்த மாயாண்டி கொலுவிருக்கும் போது இந்த பகவதியுடைய ஆலயத்தில்
அந்த ஆலயத்திலே
பட்டமார்கள், போத்திமார்கள், தானத்தார்கள், தனத்தார்கள்
நம்பூதிரி கணக்கர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து
நலமுடனே ஒன்று கூடினார்.
கூடுகிறான், கூடுகிறான்.
அம்மை பகவதியானவளுக்கு
ஆமா, தேர் திருவிழா
இந்த வருடம் சித்திரை மாதம் தேரோட்ட திருவிழா நடத்த வேண்டும்
என்று மனதில் எண்ணுகிறார்கள்.
சித்திரை மாதம்
மாதம்
தேரோட்டம் திருவிழா ஒரு நாளே
தேரோட்டம் திருவிழா.